Why it is நவனானா, இப்போ நம்ம பழனியில் இருக்கோம், நவபாஷணம் சிலை இருக்குல்ல, it can cure nine types of disease. அதுக்காக தான் நவனா அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த ஹனி எதுக்காகனா, ஒய் நவனா ஹனினா, நாங்கள் அன்ஃபில்டர் அன்ஹீட்டட் பண்ணாமல் அப்படியே ராவாக தான் நாங்கள் இது பண்ணுறோம். So it's very pure honey. So கிட்ஸுக்கெல்லாம் இப்போ சாக்லேட்ஸ்லாம் இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன் யாருமே சாக்லேட்ஸே மூவ் ஆன் பண்ணுறதே இல்லை. ஸோ எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்டாக இருக்கணும் தான். ஸோ இதை நாங்கள் இதை நாங்கள் ஆக்சுவலி சூஸ் பண்ணதுக்கான ரீசனே. இப்போ இதுலேயே நாங்கள் நிறைய டைப்ஸ் இருக்குது. இதில் கேண்டி மாதிரியும் நாங்கள் பண்ணுறோம். அப்புறம் இதில் நெல்லிக்காய், தேன் நெல்லிக்காய் இருக்குது. நாங்களே அதை ஓன் ப்ராடக்ட் ஊற வச்சு இது பண்ணுறது. அதுவும் white sugar, no white sugar. Actually எங்களோட கான்செப்டே only it's organic natural product. இது சாப்பிட்றனால எந்த ஒரு டெஃபெக்ட்டும் அவங்களுக்கும் இருக்காது. So we also feel happy actually. Sugar இல்லாமல் போகுது, அவங்களுக்கும் எந்த ஒரு உடம்பு கெடுதலும் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. That's why நாங்கள் இந்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணோம். Actually it's Navana honey. Thank you.